ஸோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம துடியலூரில் இருக்கக்கூடிய MAYURAVALLI AMPERE E V ஷோரூமுக்கு தான் வந்து வந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ஷோரூம் இது. ஸோ இங்கே வந்து ஆம்பையரோட எல்லா ஸ்கூட்டர்ஸையும் உங்களால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அதாவது ரெண்டு மேஜரான ஒரு ஸ்கூட்டர்ஸ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்க மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸஸில் எஸ்டி அப்படின்ற வேரியன்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸஸில் ரெண்டு மாடல் வந்து இருக்குது, இஎக்ஸ் ஒன்று, எஸ்டி ஒன்று. பட் வந்து நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது எஸ்டி அப்படின்ற வேரியன்ட் தான் உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஒரு டாப் செல்லிங் ப்ராடக்டாகவும் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு வர்றதுக்கான முக்கியமான ரெண்டு ரீசன் என்னென்னா, எனக்கு இந்த வண்டியில் பிடிச்ச ரெண்டு விஷயம் இந்த வண்டியோட டிசைன் தான். ஸோ ஈவன் இது பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் காஸ்ட் வந்து ஒரு மினிமலான காஸ்ட்டில் வந்து இந்த வண்டியை கொடுத்தாலும் கூட பயங்கரமான ஒரு ஸ்லீக்கான ஒரு டிசைன் வந்து இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் இதோட ஹெட்லைட்டோட டிசைனாக இருக்கட்டும், டெயில் லைட்ஸோட டிசைனாக இருக்கட்டும், அதுவுமே வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்றத பாருங்கள். முன்னாடி வந்து டிஆர்எல்ஸ் வந்து வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வண்டியோட ஃப்ரண்ட்டு ஃபேசியா டிசைனே வந்து இந்த வண்டியில் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி அப்படியே பின்னாடி வந்து பார்த்தாலும் இந்த டெயில் லைட்ஸுமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு கிளாஸ்க்குள்ளே வந்து இன்னொரு டெயில் லைட் இருக்க மாதிரி இதோட டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் டிரைவ் பண்ணும்போது எக்கோ மோடில் வந்து ஓட்டலாம். ரெண்டாவது சிட்டி மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது, கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக. அதே மாதிரி பவர் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது, நல்ல ஸ்பீடாக போகிறதுக்காக. அது போக ரிவர்ஸ் மோடை வந்து ஒரு மோடாக கன்சிடர் பண்ணி ரிவர்ஸ் மோடு ஒன்று சொல்கிறாங்க. இன்னொரு மோடு ஒன்று இருக்குது, இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க மோஸ்ட்டாக. ஸோ அது பேர் வந்து லிம்ப் மோட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த லிம்ப் மோடு என்னென்னா கிட்டத்தட்ட பேட்டரியோட பர்சன்டேஜ் ஒரு இருபது பர்சன்டேஜ் கீழே வந்து குறையும் போது அந்த லிம்ப் மோட் அப்படின்றது வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த லிம்ப் மோடில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத ஃபீச்சர்களெல்லாம் கட் ஆஃப் பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த கால் நோட்டிஃபிகேஷன், வாட்ஸ்அப் நோட் ஆப்போட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் வந்து கட் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கக்கூடிய டிஸ்பிளேல பிரைட்னஸ் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடு, பவர் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும் தான் வண்டியை ஓட்டுற மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே கண்ட்ரோல் பண்ணிக்கும். அப்படிங்கும்போது ஈஸியாக இருக்கிற அந்த இருபது பர்சன்டேஜ் சார்ஜில் நீங்கள் எங்கே ரீச் ஆகணுமோ, உங்களோட சார்ஜிங் ஸ்டேஷன் எங்கே இருக்கோ அங்கே வந்து ரீச் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த லிம்ப் மோட் அப்படின்றதையும் இந்த வண்டியில் வந்து அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க.
மொத்தத்தில் இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது போக இந்த வண்டி வந்து ஒவ்வொரு மோடில் வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து போகுது அப்படின்றதையும் ஒரு ரெண்டு பேர் இந்த வண்டியில் பயணம் பண்ணி உங்களுக்காக லைவாக காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் முன்னையே சொன்ன மாதிரி இதோட ஹெட்லைட்டோட டிசைனு முன்னாடி எல்இடியில் ஹெட்லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விங்ஸ் மாதிரி டிஆர்எல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆம்பயர் அப்படின்ற நேம் வந்து இந்த இடத்துல வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ தான் வந்து ஆம்பயர் அப்படிங்கும்போது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ஆம்பயரை வந்து கிரீவ்ஸ் வந்து அக்யூர் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் வந்து அக்யூர் பண்ணிட்டாங்க. இப்போ ஆறு வருஷமாக வந்து ஆம்பயர் வந்து கிரீவ்ஸோட ஒரு சப்சிடரியாக தான் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய இந்த கிரீவ்ஸ் காட்டன் லிமிடெட் அப்படின்ற கம்பெனி தான் வந்து ஆம்பயரை வந்து இப்போது வழி நடத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிரீவ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு த்ரீ வீலரோட இன்ஜின் மேனுஃபேக்சரர் கம்பெனியாக வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு இன்ஜினியரிங் எக்ஸ்பர்டைஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ ஆம்பயரை வந்து பண்ணும்போது அதோட ப்ராடக்டோட குவாலிட்டியும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான், அப்படின்ற ஒரு பார்வையில் தான் இந்த வண்டியை வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அடுத்தது அப்படியே கீழே பார்த்தோம்னா இந்த இடத்துல ஆம்பயர் அப்படின்ற ஒரு நேமிங் பார்க்க முடியும். ஒரு டூவல் டோன் கலரில் வந்து வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக் வந்துடுது, அலாய் வீல்ஸ் வந்துடுது. அதே மாதிரி தொண்ணூறுக்கு தொண்ணூறு பன்னெண்டு இன்ச்சு டியூப்லெஸ் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, எம்ஆர்எஃபோட டயர்ஸ். ஸோ அதே மாதிரி அப்படியே வந்து சைடில் வந்து உங்களுக்கு இங்கே ரிஃப்ளெக்டர் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து வண்டியோட பாடியிலே இன்டகிரேட்டடாக இருக்க மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சீட் வந்து ஒரு லென்த்தான சீட் இருக்கிறதையும் நம்மளால் பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்னஸ் வந்து இருக்கும் ரெண்டு பேர் வந்து ட்ராவல் பண்ணும்போது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபூட் வைக்கிறதுக்கு ஃபூட் ரெஸ்ட் அப்படின்றது இன்டகிரேட்டடாக இந்த பாடிக்குள்ளேயே வந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த வண்டியை பார்க்கும்போதே டிசைன் வைஸில் நிறையா விஷயத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே தொண்ணூறுக்கு தொண்ணூறு பன்னெண்டு இன்ச்சு டியூப்லெஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க, எம்ஆர்எஃப் டயர்ஸு. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடியது coiled suspension, double side suspension வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஆம்பையரோட பேஜிங் வந்து பார்க்க முடியும். இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பெல்ட் டிரைவில் வந்து ரன் ஆகக்கூடிய ஒரு மோட்டாரு. அதுக்கப்புறம் பெல்ட் டிரைவ் தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரனஸ் மோட்டார் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் மிட் மவுண்ட் மோட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள தள்ளி வந்து இருக்கு, பெல்ட் டிரைவில் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக நாலு கிலோவாட் பவரை வந்து பீக் பவராக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இப்போ மோட்டரை பற்றி சொல்லிட்டேன். இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அப்படின்றது லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. எல்எஃப்பி பேட்டரி வந்து இதில் வருது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த சைஸில் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது கிட்டத்தட்ட ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டியில் ஒரு நூற்றி பத்துல அதாவது நூறுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் உங்களுக்கு வந்து ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து வண்டியை அதுவும் வந்து ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ நான் ஏறி உட்கார்றேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டியோட சீட் ஹைட்டுன்றது ஒரு எழுநூற்றி அறுபத்தஞ்சு எம்எம் சீட் ஹைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நூற்றி எழுபது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து வருது. இப்போ நான் வந்து ஒரு நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கேன். என்னோட ஹைட்டுக்கு இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு எனக்கு கால் எட்டுது அப்படின்றத பார்த்து உங்களோட ஹைட் கூட மேட்ச் பண்ணி இந்த வண்டி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சார்ஜ் போடுறதுக்கான ஒரு போர்ட்டும் வந்து இதில் கொடுத்துருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதில் வந்து ஒரு ஓப்பன் இருக்குது. இதில் வந்து டேரெக்டாக யூஎஸ்பி போர்ட்டும் வந்து இதில் கொடுத்துருக்கிறத இந்த இடத்துல வந்து உங்களால் பார்க்க முடியும். உங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு இதில் உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு சார்ஜ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய கன்சோல் சுவிட்சஸ் எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்க மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பியானோ ஃபினிஷில் வந்து இருக்க மாதிரி இருக்கும். பியானோ பிளாக்ல வந்து ஃபினிஷ் ஆன மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேர்ன் சிக்னல்ஸ்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது, ரைட் சைடுக்கு ரைட் சைடில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து ஹசார்ட் லைட்ஸ்க்கான சுவிட்சு, ஹோம் பட்டனுக்கான சுவிட்சு. இந்த ஹோம் பட்டனுக்கான சுவிட்ச் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் வேறு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஹோம் பட்டன் அமுக்குனீங்கன்னா நார்மலான ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஸ்க்ரீனுக்கு வந்து வந்துடும். அதுக்கான ஹோம் சுவிட்ச் ஹோம் சுவிட்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ரீசைக்கிள் சுவிட்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது என்னென்னா உங்கள் ட்ரிப்பை வந்து ரீசெட் பண்ணுறதுக்காக ட்ரிப் ஒன் ட்ரிப் டூ இருக்கும்ல, அதை வந்து ரீசெட் பண்ணுறதுக்கான சுவிட்ச் இந்த இடத்துல இருக்குது. ஹை பீம் லோ பீம்க்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஹாரனுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குது. ரிவர்ஸ்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியை வந்து பொறுத்த வரைக்கும் ரிவர்ஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தடவை பட்டனை கிளிக் பண்ணி விட்டுட்டு ஆக்சலரேட்டர் கொடுத்தீங்கன்னா பின்னாடி போகும் அப்படின்ற மாதிரி இருக்காது. இந்த ரிவர்ஸ் சுவிட்சை வந்து ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு வந்து பண்ணணும். நீங்கள் ஒரு தடவை அப்படி ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆக்சலரேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து வண்டி வந்து மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இந்த வண்டியில் வந்து ரிவர்ஸ் சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சோலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆரோ மார்க் சுவிட்சஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது போக ஸ்டார்ட்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. ரைட் சைடு இண்டிகேட்டருக்கான சுவிட்சு, மோடுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து ஒரு மூணு மோடு வந்து விசிபிளாக உங்களால் அதில் பார்க்க முடியும். எக்கோ மோடு, பவர் மோடு, அதே மாதிரி சிட்டி மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மோடு இருக்குது. ரிவர்ஸுன்றது இந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா அது ஒரு ரிவர்ஸ் மோடு, ரிவர்ஸில் போகிறதுக்கு. இன்னொன்று லிம்ப் மோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கீழே வரும்போது ஆக்டிவேட் ஆகிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத ஓட்டி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் ரைடு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். என் பின்னாடி வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்கான். இப்போ நான் வந்து ஒரு எண்பத்தஞ்சு கிலோ வந்திருக்கேன். நீ எவ்வளோ அர்ஜுன் இருப்ப?
Eighty four.
Eighty four. எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபது கிலோ வந்து இந்த வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அப்போது இந்த வண்டி ஒவ்வொரு மோடில் என்ன ஸ்பீடில் ரன் ஆகுது, அதே மாதிரி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து எக்கோ மோடில் வந்து இருக்கோம். எக்கோ மோடில் வந்து போயிட்டுருக்கோம்.
அதே மாதிரி உண்மையிலுமே இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் எல்லாமே பயங்கர ஸ்மூத்தாக இருக்கிறத வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அவ்வளோதான், கட் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எக்கோ மோடில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு forty five kilometre per hour வேகத்தில் வந்து இந்த வண்டி அதிகபட்சமாக வந்து போகுது. ஈவன் ரெண்டு பேர் இருக்கும்போது கூட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வந்து இந்த வண்டி போகுது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நான் அப்படியே வந்து மோடை மாற்றி இப்போ சிட்டி மோடுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ணுறேன். ஸோ ஆக்சிலரேட்டரை வந்து நான் விடவே இல்லை, அப்படியே வந்து நான் கரெக்டாக வந்து ஒரு இதுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன், மோடை வந்து மாற்றிட்டேன் சிட்டி மோடுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அதிகபட்ச ஸ்பீடாக ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவரில் வந்து நமக்கு வண்டி வந்து கட் ஆஃப் ஆகுது. ஸோ இப்போ சிட்டி மோடில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து அதிகபட்ச வேகமாக வந்து போகுது.
இப்போ இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் Ampere time to take charge அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருது. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்றது காட்டுது. அதே மாதிரி இந்த சைடு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு போகிறோம், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ஆர்பிஎம் அப்படின்றது கூட இந்த இடத்துல வந்து காட்டுது. பேர் யுவர் டிவைஸ்ன்னு சொல்லிட்டு ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட சிம்பிள் வந்து இந்த இடத்துல காட்டுது. அது போக எவ்வளோ கிலோமீட்டர் வந்து இது வரைக்கும் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து காட்டுது. ரேஞ்ச் வந்து இதில் காட்டுது. ஸோ அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் வந்து லாஸ்ட்டாக பண்ணியிருக்குது, சார்ஜிங்கோட ஸ்டேட்டஸ்லாம் வந்து இந்த சைடு வந்து பாக் பார்க்க முடியும் நம்மளால். இதை இப்படி அதுக்கப்புறம் இதை லைட்டாக இப்படி இழுத்து விட்டுட்டு இப்படி மேலே தள்ளணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து மியூசிக் நீங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மியூசிக்கெல்லாம் வந்து இதிலே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இப்போ வந்து இதை தள்ளி விட்டுட்டு இந்த சைடு இழுத்தேன் அப்படின்னா ஸோ ட்ரிப் வந்து எவ்வளோ ட்ரிப் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எவ்வளோ கிலோமீட்டர் ஆவரேஜ் ஸ்பீடு என்ன, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஸ்பீடு என்ன, எல்லாமே இந்த இடத்துல வந்து கால்குலேட் பண்ண முடியும். இது மறுபடியும் இப்படி ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன் வந்து இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே இருக்கிறத வந்து இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஹோமு செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கா. ஹோமுன்றது நார்மலாக நார்மலான ஸ்க்ரீனுக்கு வர்றதுக்கு. ஆனால் வந்து இந்த செட்டிங்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ப்ரொஃபைலு, அதுக்கப்புறம் வந்து யூசரு, தீமு, டேட்டா இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த ப்ரொஃபைல் அப்படின்றது மட்டும் நார்மலாக வந்து எல்லாமே இதெல்லாமே வந்து உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் டேட்டாஸ். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இது பண்ணும்போது வரும், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கப்புறம் வரும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து உங்களுக்கு நைட் மோடு, ஸோ இது பிரைட் மோடு வந்து நம்மளால் இதில் வந்து மாற்றிக்க முடியும். அது எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வேறு ஏதோ சம்மந்தமே இல்லாத ஒரு பேஜில் இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஹோம் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நார்மலான ஃப்ரண்ட் ஸ்க்ரீனுக்கு வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர்.
பட் மற்றபடி பிரேக்கிங் எல்லாமே செம்ம சாஃப்ட்டு.
முன்னாடி வந்து டிஸ்க்கு, பின்னாடி ட்ரம் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பிரேக்கிங் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. கண்ட்ரோல்டான ஒரு பிரேக்கிங் வந்து இந்த வண்டியில் இருக்குது.
ஒரு பர்ஃபெக்டான கண்ட்ரோலபிள் பிரேக்கிங் வந்து இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ண முடியுது.
அதே மாதிரி வண்டியோட மன்யூரபிலிட்டி எல்லாம் வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. கண்ட்ரோல்டாக வந்து நம்மளால் வண்டியோட டைனமிக்ஸ் தான் உண்மையாலுமே ரொம்ப முக்கியம். ஒரு வண்டி வந்து ஓட்டும் போது அதோட டைனமிக்ஸ் வந்து சூப்பராக இருக்கணும். அதோட வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து இந்த வண்டியில் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஈவன் நீங்கள் ட்ரைவ் பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
இப்போ ஆக்சுவலாக வந்து பின்னாடி உட்காந்துருக்கும் போது சீட் லென்த்தாக இருக்குன்னு சொன்னால் அது ஒரு கம்ஃபர்டபுள். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து அந்த கிராப் ரயில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் தள்ளி பின்னாடி தள்ளி நல்லா அகலமான ஒரு கிராப் ரயிலாக கொடுத்துருக்கிறதுனால பிடிக்கும் போதே நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் வந்து கிடைக்கிது. பிடிக்கும் போது வந்து ஒரு ஒரு சேஃப்டியை வந்து ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி நல்லா கம்ஃபர்ட்டாக வந்து பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்குற மாதிரி இந்த இடத்துல அந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க கிராப் ரயிலில். இப்போ நான் சீட்டை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் பூட் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த வண்டிக்கு வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த பூட் ஸ்பேஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சார்ஜரும் இருக்குது பாருங்கள். ஆன்போர்ட் சார்ஜரும் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆன்போர்ட் சார்ஜர் கிடையாது, இது ஆஃப் போர்ட் சார்ஜர் தான். பட் சார்ஜர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை நான் ஓப்பன் பண்ணி, ஸோ இதுதான் இந்த வண்டியோட சார்ஜரு. இதை வந்து வீட்டில் வந்து நீங்கள் ப்ளக் பண்ணிவிட்டு த்ரீ பாயிண்ட் சாக்கெட்டில் தான் வந்து ப்ளக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ப்ளக் பண்ணிவிட்டு உங்கள் வண்டிக்கு வந்து சார்ஜ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு தடவை வந்து ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபுல் ஆகிறதுக்கு மூன்றரை மணி நேரம் வந்து டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மூன்றரை மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்து நூறுலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் வந்து இந்த வண்டியில் ரேஞ்ச் போக முடியும் அப்படின்னு சொல்லி கிளைம் செய்கிறாங்க. ஸோ இப்போ வந்து சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதையும் வந்து உங்களால் பார்க்க முடியும், இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். நார்மலாக வந்து அந்த ஆம்பேர் மேக்னஸில் வரக்கூடிய சாக்கெட் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி சாக்கெட் தான் இதுலேயும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வாங்க மறுபடியும் ரைடை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம பவர் மோடில் வந்து வச்சுருக்கோம். ஜீரோவில் வந்து இருக்குது, ஜீரோ கிலோமீட்டர் பர் ஹவர். இது வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் வேகம் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து நம்ம ரோடு வந்து ரொம்ப டிராஃபிக்காகவும் நிறைய வண்டிகள் வந்து வர்றதுனால இப்போ அதை வந்து நம்ம டெஸ்ட் டெஸ்ட் வந்து பண்ண போகிறதில்ல. ஜீரோ டு ஒரு தேர்ட்டி வந்து ஜீரோ டு தேர்ட்டி வேணாம், ஜீரோ டு ஃபிஃப்டி வந்து ஜீரோ டு சிக்ஸ்டி வச்சுக்கலாம். ஜீரோ டு சிக்ஸ்டி வந்து எவ்வளோ செகண்ட்ஸில் வந்து அச்சீவ் ஆகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ அச்சீவ் ஆயிருச்சு. ஜீரோ டு சிக்ஸ்டி அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது கிலோ வண்டியில் வந்து லோடோட ஓரளவுக்கு சீக்கிரமாகவே அச்சீவ் ஆன மாதிரி தான் இருக்குது. நூற்றி எழுபது கிலோ வண்டியில் வந்து லோடு வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட அறுபது ஜீரோ டு சிக்ஸ்டி அப்படின்றது டக்குன்னு வந்து அச்சீவ் ஆயிருச்சு. ஈவன் செவன்ட்டியும் கூட ஓரளவுக்கு சீக்கிரம் வந்து அச்சீவ் ஆகிடுது. அதே மாதிரி அப்பவும் கூட பிக்கப்பு புல்லு வந்து நல்லாவே இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு டிரைவ் வந்து நம்ம இந்த வண்டியிலையும் ஃபீல் பண்ண முடியுது. அதே மாதிரி இதில் ரெண்டு விஷயம் வண்டி ஓட்டும்போது நோட் பண்ணேன். வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த பிரேக்கை வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மோட்டாரோட பவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட் ஆகுது. அது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோப்பில் வந்து வண்டி நிப்பாட்டி இருக்கோங்கும் போது உங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்க பிரேக் லிவரில் ஒரு லாக் மாதிரி வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த லாக்கை வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா, லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல அந்த லாக்கை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வண்டி வந்து ஒரு ஹோல்டு, அந்த ஸ்லோப்பான ஏரியாலையும் வண்டி வந்து பிரேக் வந்து ஹோல்டு பண்ணி வைக்க முடியும். பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து லாக் மாதிரி போட்டு விட்டுட்டு வண்டி அப்படியே வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லா பைக்ஸ்லேயும் வந்து வர ஆரம்பி, எல்லா ஸ்கூட்டர்ஸ்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் இதுவும் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன்.
கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வண்டியோட சவுண்டை வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த மைக்கை வந்து நான் இந்த இடத்துல வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பிளாஸ்டிக் தான், வண்டியோட பாடி எல்லாமே ஃபைபர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எந்த இடத்துல மாட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, மைக்கை வந்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல மாட்டிட்டு எக்ஸாக்டாக இந்த வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாங்கள் இப்போ வந்து ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்துட்டோம் இந்த வண்டியில். PILLION COMFORT எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பின்னாடி உட்காந்தவர்கிட்ட கேட்போம்.
இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மோஸ்ட்லி வைப்ரேஷன் இருக்கு இருக்குன்னு நினச்சேன், பட் வைப்ரேஷன் இல்லை. நாங்கள் ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி செவன்ட்டி வரைக்கும் ரெண்டு பேர் ஸ்பீடாக போனோம். ஸோ எனக்கு பெருசாக அன்கம்ஃபர்டபுளாக இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு டயர்ட்லாம் எதுவும் இல்லை. பின்னாடி நான் தான் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் இருந்துச்சு.
ஓகே, ஸோ சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது ஒரு கம்ஃபர்டபுளான ரைடை வந்து இந்த வண்டியில் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்றது தான் இந்த ரைடோட கன்க்ளூஷனாக வந்திருக்கு. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத அவங்க மனசில் வரக்கூடிய அடுத்த கேள்வியாக வந்திருக்கும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் ஆன் ரோட் காஸ்ட் எதிர்பார்த்து கூட பார்க்குறவங்க இருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கோயம்புத்தூரோட ஆன் ரோடு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்ராக்சிமேட்டாக வந்து வருது ஆன் ரோட் காஸ்ட், எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் சேர்த்து.
இந்த வண்டிக்கு வந்து டவுன் பேமெண்ட் அப்படின்றது ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சிபில் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் உங்களால் அந்த டவுன் பேமெண்ட் பண்ணி கூட இந்த வண்டி எடுக்க முடியும் அப்படின்றது ஃபேக்ட். ஸோ அது போக இந்த வண்டியோட வாரண்ட்டி, இந்த வண்டியை வந்து நம்ம நம்பி எடுக்கிறோம், இதோட வாரண்ட்டி வந்து எப்படி இருக்கும், கேரண்டி பீரியட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுற வரைக்கும் வந்து உங்களுக்கு வாரண்ட்டி அப்படின்றது கவர் ஆகுது. அது மட்டும் இல்லை, ஒரு மூணு வருஷம் வந்து நீங்கள் வண்டியை வந்து ஓட்டிக்கலாம், அது வரைக்கும் அந்த பீரியடுக்கு வந்து வாரண்ட்டி வந்து கவர் ஆகுது இந்த வண்டிக்கு. ஸோ இந்த வண்டி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வண்டி இதில் இருக்கக்கூடிய மேக்னஸ் நியோ அப்படின்ற வண்டியும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் வந்து நான் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா அது வந்து இருக்கிறதுலே காஸ்ட் கம்மி, ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வண்டிகள் கூட கம்பேர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் வந்து அந்த வண்டி வந்து கம்மியான காஸ்ட்டில் பட் மார்க்கெட்டில் இருக்க வண்டிகளோட காம்படிட் பண்ணுற வகையில் வந்து அந்த வண்டி வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் வீடியோக்கள் வந்து கொண்டு வரதுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.